இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த சில விஷயத்தினுடைய அப்டேட் மிக முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2023 பஞ்சத்தின் வருஷமாக இருக்கும்னு சொல்லி எல்லா நாட்டினுடைய பொருளாதாரமும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அது மாத்திரமல்ல, IMF சர்வதேச நிதி நாணயமும் அதை பற்றி அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய பஞ்சத்தின் வருஷமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இங்கிலாந்து தேசமானது இப்பொழுது கொஞ்சம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அங்கே ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்த ரிஷி வந்திருக்கிறார். ஆனால் இங்கிலாந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை இப்பொழுது சந்தித்திருக்கிறது. அதாவது இன்னைக்கு பொருளாதார நிலைமையில் உலக நாடுகள் வரிசையில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நாடுகள் வரிசையில் இந்தியா முன்னேறி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகளாவிய எல்லா நாடுகளுமே பஞ்சத்தின் உச்சத்தை நோக்கி போய்க்கொண்டே இருக்கிறது. இந்தியாவோட பொருளாதாரம் கூட அக்டோபரோட நவம்பரோட கம்பேர் பண்ணும்போது இங்கிலாந்தோடது மிக மோசம். இங்கே கம்பேர் பண்ணும்பொழுது இந்த இந்தியாவினுடைய பொருளாதாரம் கூட அக்டோபரோட கம்பேர் பண்ணால் நவம்பரோட பார்க்கும்போது வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இப்படி பல நிலைகளிலே உலகளாவிய பஞ்சமானது உச்ச நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக சொன்ன கொள்ளை நோய்க்கு அடுத்து பஞ்சம் என்கிறதான அடையாளம் நம் கண்களுக்கு முன்பாக பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. இதை ஒட்டி இன்னும் சில அடையாளங்களை இயேசு சொன்னார். இதையெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபம் என்று ஆண்டவர் சொன்னார். அத்தனை அடையாளங்களும் நடைபெறுகிறது. நோவா காலத்து ஜனங்களைப் போல நாம் இராதபடிக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம். இதை சொன்ன ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருவார். அவர் சொன்னதெல்லாம் நடக்குதுன்னா அவர் வருவேன் என்கிற வாக்குத்தத்தம் நடக்கும்.